Hi hello welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றிய வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னுடைய deliveryexperience தாங்க ஷேர் பண்ண போகிறேன். அப்போ நான் ரெண்டு குழந்தையும் நார்மல் டெலிவரி தான், இதுவும் நார்மல் டெலிவரி தான். ஆனால் இந்த டெலிவரி ரொம்ப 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 கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. கஷ்டம்னா வந்து deliverypain கஷ்டம் கிடையாது, மனசார நான் ரொம்ப கஷ்டப்பட்ட டெலிவரி எதுன்னா இதுதான். ஓகேங்களா? இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எனக்கு டெலிவரி வந்து மூணாவது பேபி. ஓகேங்களா? மூணாவது பெண் குழந்தை தான் பிறந்துச்சு. எனக்கு டேட் வந்து ஆகஸ்ட் 5 கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஜூலை 29 குழந்தை பிறந்துருச்சு. 6 டேஸ் முன்னாடியே பிறந்துருச்சு. ஓகேங்களா? ஆனால் என்னை வந்து அட்மிட் ஆக சொன்னது வந்து 39 வீக் கம்ப்ளீட் ஆனவுடனே தான் நான் அட்மிட் ஆனேன். எனக்கு deliverypain வர்றதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. ஏன்னா 39 வாரம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, அதனால் அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. அதனால் நானும் போயிட்டு கரெக்டாக திங்கக்கிழமை ஒரு 4 அந்த மாதிரினா பார்த்து போய் அட்மிட் ஆகிட்டேன். அட்மிட் ஆனதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு வந்து deliverypain வரலை. ஓகேங்களா? deliverypain வராமல் அங்கே இருக்கிற உங்களோட ஜாலியாக தான் இருந்தேன். ஆனால் அங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கம் பார்க்குறப்ப கொஞ்சம் delivery painல் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அந்த லேபர் பெயின்ன்றது எல்லாருமே பயப்பட வேண்டிய விஷயந்தான். நானும் கொஞ்சம் பயந்தேன். ஆனால் எனக்கு வலினா எதுவுமே அப்போ வரலை. டியூஸ்டே தான் வந்துச்சு. எப்போ வந்துச்சுன்னா, அங்கே இருக்கிற பெரிய டாக்டர் வந்து கர்ப்பவாய் திறந்துருக்குதா இல்லையா அப்படின்ட்டு பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ வந்து கை வச்சு பார்த்தாங்க. கை வச்சு பார்த்த உடனே வந்து எனக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கை வச்சு பார்த்த ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கும். 1/2 அன் ஹவரில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் வந்து இந்த பெயின் வந்து எப்படி நினச்சேன்னா, எனக்கு ரெண்டு குழந்தையும், ரெண்டுமே பெண் குழந்தைங்க, ரெண்டு குழந்தையும் வந்து இதுக்கு முன்னாடி சூட்டு வலின்ட்டு ஒன்று வந்துச்சு. அந்த மாதிரி இதுவும் சூட்டு வலியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு டெலிவரி வலியே நான் ரொம்ப தாங்கிக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அங்கேவே இருந்தேன். அப்படி இருக்கும்போது முக்கு பெயின் அப்படின்ட்டு ஒன்று வரும் ஃபைனலில். அது வரைக்கும் நான் வலியை தாங்கிக்கிட்டு இருந்தேன். டாக்டர் வந்து ஹார்ட் பீட் செக் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ நான் செக் பண்ணுறப்ப வந்து சொல்லியிருந்தாங்க, உனக்கு இந்நேரம் வலி வந்திருக்கணுமே வரலையாமான்னு சொல்லி என்னை கேட்டாங்க. ஆமாம் வந்திருக்கு, வந்துட்டு தான் மேம் இருக்குது, விட்டு விட்டு வலிச்சிட்ருக்கு அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். அவங்க வந்து சரி விட்டு விட்டு தானே வலிக்குது, நல்லா ஹெவியாக பெயின் வரட்டும், அப்புறமா போய்க்கலாம் அப்படின்ற மாரி சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. எனக்கு வந்து ஹெவி பெயின் தான் நடக்குது, அதை நான் தாங்குற அளவுக்கு எனக்கு மனதைரியம் வந்துருச்சு. ஏன்னா ரெண்டு குழந்தையும் நார்மல் டெலிவரி ஆயிடுச்சுல, இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாரி எனக்கு தெரியும். பட் அது வந்து சூட்டு வலி அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு நான் மட்டும் தாங்கிக்கிட்டு அங்கேயே இருந்துட்டேன். அதுக்கப்புறமா என்னாச்சு, ஒரு கட்டத்தில் முக்கு பெயின் வந்துருச்சு. முக்கு பெயின்னா குழந்த பிறக்க போகிற டைமில் டாக்டர் வந்து கொஞ்சம் முக்குங்க முக்குங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெயினே எனக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி பெயின் வரவும் எனக்கு வந்து பனிக்குடம் உடஞ்சிருச்சு. அதாவது அட்மிஷன் பண்ண இடத்துலையே பனிக்குடம் உடஞ்சிருச்சு. டெலிவரி பிறக்கிற இடம் அது வேறு ஒரு இடம், எங்களை அட்மிஷன் பண்ணது வேறு ஒரு இடம். இங்கேவே எனக்கு பனிக்குடம் உடஞ்சிருச்சு. பனிக்குடம் உடஞ்ச உடனே பனிக்குடம்னா லைட்டாக தண்ணி வர மாதிரி ஆகிடுச்சு.
இங்கேவே நான் போய் டாக்டர்கிட்ட போயிட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு குழந்த பிறக்கிற மாதிரி இருக்குது மேம், அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் எல்லாமே எனக்கு காமிச்சிருச்சு அப்படின்ட்டு சொன்ன உடனே வந்து என்னை சேரில் வச்சு இழுத்துக்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. போன உடனே என்னாச்சு, போன ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும், ஓகேங்களா. போயிட்டு ஆஃப் அன் ஹவரில் வந்து கரெக்டாக குழந்த வந்து டெலிவரி ஆகிடுச்சு, ஓகேங்களா. டெலிவரி பெண் குழந்தை தாங்க பிறந்தது. டெலிவரி ஆன உடனே நமக்கு என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அங்கேயும் இங்கேயும் நம்மளுடைய உடம்பு எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அப்படி இப்படின்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர் அந்தமாரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே நமக்கு குழந்த பிறந்த உடனே பசி நம்மள அறியாமலே தாங்கவே முடியாது, ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா. எனக்கு பசி எடுக்க குழந்த பிறந்து அப்போ தான் வந்து ஃபேஸ் கூட நான் பார்க்கல. இது பெண் குழந்தையா ஆண் குழந்தையா அப்படின்ட்டு சொல்லி கேட்டாங்க. பெண் குழந்த சொல்லிவிட்டு அதோட நான் அங்கே படுத்தவ தான். அதுக்கப்புறமா குழந்தைய என் கண்ணுலே காட்டலைங்க. எனக்கு நான் குழந்த வேறு ஒரு பெட்டுக்கு சேஞ்ச் பண்ணாங்க. என்ன சேஞ்ச் பண்ண உடனே என்னாச்சு, எனக்கு பசி மயக்கம், பயங்கரமான பசி மயக்கம். குழந்தை எங்கன்னு கேட்குறேன், குழந்தை வந்து கண்ணாடி ரூமில் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ரீசன் வந்து சுகர் இருக்குது அப்படின்றதுக்காக கண்ணாடி ரூமில் வச்சுட்டாங்க குழந்தைய. எனக்கு பசி மயக்கம், பயங்கரமாக பசி ஜாஸ்தியாகிடுச்சு. கரெக்டாக 9:30க்கு தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சு. 9:37 அந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், 9:37 தான் குழந்த பிறந்துச்சு. பிறந்து இங்கே பண்ணதுக்கப்புறமா சாப்பாடு சாப்பிட்ட ஏதாவது காஃபி இல்லைனா ஏதாவது வயிற்றுக்கு போட்டாகணும். பசி ஜாஸ்தியாக என்னால் தாங்க முடியல. யாருமே வரவே இல்லை. ஏன்னா வந்து மூணாவதும் பெண் குழந்தை அப்படின்றதுக்காக எங்கள் அம்மா ரொம்ப சோகமாயிட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் எதுவும் சோகமாகலை. அம்மா வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, பையன் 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 பையன். ஏன்னா என்னுடைய ஃபேஸு எல்லாமே டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. ஆண் குழந்தைக்கு உண்டான சிம்டம்ஸ் எல்லாமே எனக்கு காமிச்சிது. ஸோ அதனால் எல்லாருமே ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ள அப்படின்ட்டு சொல்லி எங்கள் அம்மா மனசில் ஆசையை ரொம்ப வளர்த்து விட்டாங்க. குழந்தை வந்து மறுபடியும் பொண்ணாக பிறந்ததும் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடியே வந்து இது ரெண்டு குழந்தைக்கு என்ன பண்ணாங்க, முன்னாடியே ஃபுட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. நான் வந்து பெட்டுக்கு சேஞ்ச் பண்ண உடனே எனக்கு ஃபுட்டு கொடுத்துருவாங்க, ஓகேவா. இந்த தடவை என்னாச்சு, எங்கள் அம்மா வரவே இல்லை. தொண ஆள் வாங்க தொண ஆள் வாங்கன்னு மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பசி மயக்கத்தில் நான் அங்கேயே மயங்கி விழுந்துட்டேன். மயங்கி விழுந்த உடனே என்னாச்சு, பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்னை எழுப்பி காஃபி கொடுத்தாங்க. காஃபின்னா ஆறி போய் தான் சாப்பிடணும். காஃபியும் இட்லியும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் கிறகம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போ வரைக்குமே எங்கள் அம்மா வரவே இல்லை. நான் என்ன நினச்சேன், மூணாவதும் பெண் குழந்தையாக பிறந்ததால் தான் எங்கள் அம்மா வரலை அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு உட்காந்து அழுவிக்கிட்டே இருக்கிறேன் நான். அங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்கன்னா அழுவாதம்மா அழுவாதம்மா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுறாங்க, தொண ஆள் வாங்க தொண ஆள் வாங்கன்னு. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது சாப்பாடு எங்கேயுமே கிடைக்கல போல், அதனால தான் எங்கள் அம்மா வர காணோம்.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். ஓகேங்களா? அதுக்கப்புறமா என்னை டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போன உடனே என்னாச்சு, குழந்தைய வந்து ஒரு நாள் ஃபுல்லாக என் கண்ணுலே காட்டல. போயிட்டு தூங்கி பெட்டில் போய் வேறு ஒரு பக்கம் டிஸ்சார்ஜ் பண்ணி குழந்தைய காட்டவே இல்லை. குழந்தைய பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்னு ஒரே ஆர்வமாக இருந்துச்சு எனக்கு. அப்புறம் பார்த்தா மறுநாள் மத்தியானத்துக்கு மேலே தான் குழந்தைய காட்டினாங்க. அப்போ தான் நான் குழந்தையோடைய முகத்தையே பார்த்தேன். பிறந்த உடனே சரியாக பார்க்க முடியாது அல்லவா நம்மளால், நாமளே மயக்கத்தில் இருப்போம். அந்த டைமில் வந்து காமிச்சாங்க. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா பார்க்கறதுக்கு மட்டும் தான் காமிப்பாங்க. முகத்தை நான் எதுவுமே பார்க்கவே இல்லை. எப்படி இருக்கும் குழந்தை அப்படின்ட்டு எதுவுமே பார்க்கவே இல்லை. என் குழந்தை ஏன் இன்னும் காணோம் அப்படின்ட்டு குழந்தை குழந்தைன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன் நான். அப்புறமா வந்து இந்தாம்மா உன் குழந்தைய நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்ட்டு என்கிட்ட கூப்பிட்டு வந்து கொடுத்தாங்க. கரெக்டாக வந்து மறுநாள் 30ஆந்தேதி, 30ஆந்தேதியா, ஆமாம் 30ஆந்தேதி சாயந்தரம் ஒரு 6 மணி இருக்கும். 6 மணி 6:15 இருக்கும். அப்போ குழந்தைய கூப்பிட்டு வந்து என்கிட்ட காமிக்கிறாங்க. அது வரைக்கும் அந்த குழந்த பசியில் கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு, அங்கே இருக்கிறவங்க வந்து அந்த ஏதோ ஒரு பால் ஹாஸ்பிட்டலில் ஒரு பால் ஒன்று போடுவாங்க போல், அந்தமாரி போட்டு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு தேம்பலோட என்கிட்ட வந்தது குழந்த. பார்த்தோன்னே எனக்கு அப்படியே மனசு, இதான் பெத்த மனசு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். சரிங்களா? சரி இதுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து குழந்த பிறந்து உடனே எனக்கு பால் கிடைக்கவே இல்லைப்பா. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது இப்படி ஒரு சோதனை அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், இது ஏதாவது இட்லி பால் கிடைக்கிற மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு சொன்ன பாரு, அவர் சிக்கன் கிரேவி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. பாருங்கள், ஆம்பளைக்கு தெரியாது, நம்ம வந்து தெளிவாக சொன்னால் தான் புரியும். சிக்கன் கிரேவி குழந்த பிறந்த மறுநாள் சிக்கன் கிரேவி சாப்பிட்டேன் நான். சாப்பிட்ட உடனே என்னாச்சு, வயிற்றால போயிடுச்சு. எனக்கு இல்லை, குழந்தைக்கு. ஓ, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்னை மோசமாக திட்டி, ஏண்டி நீ என்ன எதுக்குடி புள்ள பெக்கிற, புள்ளைய பெக்க சொன்னால் நீ ஒழிச்சு கட்டுருவியாட்டுக்குது அப்படின்ட்டு எல்லாம் என்னை போட்டு அப்படி திட்டு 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 திட்டுன்னு திட்டுறாங்க. அழுவிக்கிட்டு அப்போ அழுவ ஆரம்பித்தவ தான் அழுவிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து ஃபேமிலி பிளான்லாம் பண்ணிவிட்டு ஒரு 7 நாள் தான் இருந்தால் வந்துட்டேன். நார்மல் டெலிவரி 3 நாள்லேயே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஃபேமிலி பிளான் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக நேரமாக அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் வந்து குழந்த பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 20 நாள் 25 நாள் வரைக்கும் அழுவிக்கிட்டே தாங்க இருந்தேன். நான் அழுவுறதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்றத நான் வந்து ஃபேமிலி பிளான் பண்ணங்கள்ல, அதில் நான் ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் சொல்கிறேன் இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்ட்டு. ஓகேங்களா? இது தாங்க என்னுடைய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸு. இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, குழந்தைக்கு சுகரு இருக்குது, என்னால் தான் சுகர் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அது ஒரு கஷ்டம். குழந்தைக்கு சுகர் இருக்குது அப்படின்ட்டு குழந்த காலில் ஊசியால் குத்தி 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 அந்த கால் ஃபுல்லாக பொத்த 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 பொத்தியாக ஆயிடுச்சு. சின்ன சின்ன பொத்த பொத்தியாக இருந்தது, ரத்த ரத்தமாக இருந்தது. அதை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்மளால தான் இப்படி ஆச்சு, நம்மளால தான் இப்படி ஆச்சுன்னு. எனக்கு அதுக்கு மேலே 4 ப்ரொஃபைல் டெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ட்டு இங்கே இந்த இடத்துல நரம்பு ட்ரைனிங் புள்ளைய விட்டு ப்ளட் எடுங்க அப்படின்ட்டு சொல்லி நரம்பு தெரியல நரம்பு தெரியல நரம்பு தெரியலன்னு இங்கே குத்தி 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 நம்ம உசுரை எடுத்துடுச்சுங்க அந்த பிள்ளைங்க. ரத்தம் இல்லை ரத்தம் இல்லைன்னு. எனக்கு ப்ளட்டு வந்து 12.3 இருந்துச்சுங்க. குழந்த பிறந்ததுக்கு அப்புறமும் எனக்கு 12.3, அதுக்கு முன்னாடி 11.6 என்னமோ தான் இருந்தது. குழந்த பிறந்ததுக்கு அப்புறமா 12.3 இருந்துச்சு ரத்தம். அந்த பிள்ளைங்க ட்ரைனிங் பிள்ளைங்க குத்தி குத்தி இந்த இடம் அப்படியே புஷ்ஷுன்னு இப்படி வீங்கிடுச்சு. அவங்க அதாவது வந்து ட்ரைனிங் புள்ளைய விட்டு நம்ம உசுரை எடுத்து கட்டிக்கிட்டாங்க. அந்த இடத்துல ரத்தம் எடுக்கிறன்ற பேரில் மாட்டுக்கு ஊசி போடுற அளவுக்கு இந்த பெரிய ஊசியை வச்சு இந்த இதுலேருந்து இது வரைக்கும் ரத்தத்தை எடுக்கிறாங்க. அவ்வளோ தூரம் ரத்தத்தை வச்சுக்கிட்டு என்ன, நான் கேட்டேன், இவ்வளோ ரத்தம் வச்சுக்கிட்டு என்ன மேடம் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டேன். நான் யூஸ் ஆகுமா அதுக்கு தாம்மா எடுத்துக்கிட்டேன். நம்ம சிரிச்சுக்கிட்டே கேட்டால் அவங்க கரெக்டாக பதில் சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் இதுவாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. மாத்திரம் நடந்துச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, ரொம்ப அழுதுட்டேன். இதுக்கு மேலே இன்னொரு கஷ்டம், இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களை தள்ளிக்கிட்டு வராங்க தெரியுங்களா, அவங்க வந்து காசு கேட்டாங்க. காசு கேட்ட அம்மா கிட்ட காசு கேட்டாங்க போல். அம்மா வந்து பெண் குழந்தை, நானே வருத்தத்தில் இருக்கிறேன், நீ வேறு போமா அப்படின்ட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க வந்து சிடு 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 சிடுன்னு என்கிட்ட மூஞ்ச காட்டுறாங்க. காசு கொடுத்தா ஒரு மாதிரி நடந்துப்பாங்க, காசு கொடுக்கலனா வேறு ஒரு மாதிரி நடந்துப்பாங்க. ஹாஸ்பிட்டல் பொறுத்த அளவுக்கு குட்டு, ஓகேவா, ஹாஸ்பிட்டலில் குறை சொல்ல முடியாது. அங்கே ஒரு சிலவங்க வேலை செய்கிறாங்க தெரியுங்களா, அவங்க தான் ரொம்ப ஒஸ்ட்டு, ஓகேங்களா. அதாவது டெலிவரி பண்ணுற இடத்துல நமக்கு லேபர் பெயின், நமக்கு டெலிவரி சுகப்பிரசவம் நடக்கிற இடத்துலனா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நல்லா ஸ்மூத்தாக நல்லா சந்தோஷமாக தான் பேசுவாங்க, ஒரு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. டெலிவரி பிறந்ததுக்கு அப்புறமா இங்கே வேலை செய்கிறாங்க தெரியுங்களா, அவங்க நடந்துக்கிற விதம் இருக்குது பாரு, ஐயோ ஐயோ நாயை விட மோசமாக நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க அப்பா. அதுவும் நம்ம காசு கொடுத்தா அது வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, காசு கொடுக்கலனா வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. இதுதாங்க என்னுடைய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப சோகமாக போச்சுங்க. அழுவிக்கிட்டே தாங்க இருந்தேன். அழுவுதா வேறு ஜன்னி வச்சிடுன்னு வேறு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அழுவிக்கிட்டே இருந்தேன். அப்போ அழ ஆரம்பித்தவ தான் ஒரு மாதம் காலமாக அழுவிக்கிட்டே தாங்க இருந்தேன். இன்னொரு இன்சிடெண்ட் நடந்துச்சு, அதை நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதுவே ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஆளுன்ற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து காமிக்கும். Okay, bye bye.